ஆல் இந்தியா மோட்டார் சர்வீஸ் தென் மாநில லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், புக்கிங் ஏஜென்ட்ஸ், டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் இவர்களுக்கு இந்தியா முழுவதும் ஏற்படுகின்ற விபத்துக்கள், துன்பங்கள், துயரங்கள், இழப்புகள், வாகன திருட்டு, வழிப்பறி, கொலை, கொள்ளை இப்படி பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கின்ற இவர்களுக்காக தொடர்ந்து சேவை செய்து வருகிறது. அடுத்தது சாலை பாதுகாப்பு, விபத்து குறித்த விழிப்புணர்வு அனைத்து இடங்களிலும் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலைகள் சுங்க கட்டணம் வசூலிப்பதை ஆண்டுக்கு 2 முறை ஏற்றியும் 50% சாலைகள் மோசமான நிலையில் உள்ளதை அனைவரும் அறிந்தது. சரியான கட்டமைப்புகள், டாய்லெட், டார்மெட்ரி உள்ளிட்ட வசதிகள் சுங்கச்சாவடி அருகில் இல்லை, இருந்தும் பராமரிப்பது இல்லை. பசுமை மரங்கள் வைக்கப்பட வேண்டும் நீதிமன்றம் சொல்கின்றது, அதையும் ஏற்கத்தக்க வகையிலே செயல்படுவது இல்லை. ஆண்டுக்கு 2 தடவை சுங்க கட்டணம் ஏற்றுவதால் காலாவதியான சுங்கச்சாவடிகளை நீக்காமல் கட்டண வசூல் நடைபெறுகிறது. பாரத பிரதமர் அவர்கள் இந்தியா முழுக்க 1000 இடங்களிலே நெடுஞ்சாலைகளுடைய விபத்தை தவிர்ப்பதற்காகவும் நெடுஞ்சாலையுடைய போக்குவரத்தை குறைக்கவும் பொதுமக்களுடைய நலனுக்காகவும் 1000 இடங்களில் கனரக வாகனங்கள் நிறுத்தும் பார்க்கிங் டெர்மினல்ஸ் 6 மாதத்திற்கு முன்பு அறிவித்தார். அதை உடனடியாக மத்திய அரசு செயல்படுத்த வேண்டும். காலாவதியான சுங்கச்சாவடிகளை மத்திய அரசு அகற்ற வேண்டும். பார்டர் செக் போஸ்ட் எல்லை சாவடிகளை மகாராஷ்டிரத்திலும் பிற மாநிலங்களிலும் பார்டர் செக் போஸ்ட் என லஞ்ச லாவண்யத்தை ஊக்குவிக்கின்ற லாரி தொழிலை பாதிப்புக்கு உள்ளாக்குகின்ற பல்வேறு இன்னல்களை ஏற்படுத்துகின்ற இந்த பார்டர் செக் போஸ்ட் உடனடியாக நீக்க வேண்டும்.
சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளிலே இன்றைக்கு துறைமுகங்கள் உள்ளது, பல கம்பெனிகள் உள்ளது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி இறக்குமதி குடோன்கள் உள்ளது, மருந்து தொழிற்சாலைகள் உள்ளது, பல்வேறு முக்கியமான தொழிற்சாலைகள் இருக்கின்ற பகுதி, போக்குவரத்து நெருங்கி கொண்டிருந்த பகுதியிலே 15 ஆண்டுகளாக நாங்கள் சொல்லி வருகின்றோம். இன்றைக்கு நேற்றல்ல, 15 இடங்களிலே 25 ஏக்கர் பரப்பளவிலே இந்த 4 மாவட்டங்களிலே கனரக வாகனங்கள், சிறிய வாகனங்கள் நிறுத்துவதற்கு உடனடியாக பார்க்கிங் டெர்மினல்ஸ் ஏற்படுத்தி தர வேண்டும். இதை தமிழக அரசின் கவனத்திற்கும் கடிதம் எழுதியிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் கனிவோடு பரிசீலித்து இந்த பார்க்கிங் டெர்மினல், டார்மெட்ரி, அவர்களுக்கு கேண்டீன் வசதியோடு வாகன ஓட்டுநர்கள் உறங்குவதற்கு இப்படி வசதிகள் இருந்தால் விபத்துக்கள் குறையும், நெடுஞ்சாலைகளிலே போக்குவரத்து நெரிசல் குறையும், நெடுஞ்சாலைகள் ஓரங்களிலும் சர்வீஸ் சாலைகளிலும் கனரக வாகனங்கள் நிறுத்தப்படுவது வெகுவாக குறைக்கப்படும். இதன் மூலம் போக்குவரத்து நிலைமை நெடுஞ்சாலையிலே சீராகும். இதனால் பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். நல்ல செயல்களைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம். இப்படிப்பட்ட நிலையிலே இந்த சரக்கு போக்குவரத்தின் வாயிலாக தடையற்ற சரக்கு போக்குவரத்து நிகழும் பொழுது மத்திய மாநில அரசுகளுடைய வருவாய் பெருகும். இதனால் இதை உடனடியாக மத்திய அரசு 1000 இடங்களிலும் மாநில அரசு இந்த 4 மாவட்டங்களில் உடனடியாக 15 இடங்களிலும் ட்ரக் டெர்மினல்ஸ் கனரக வாகனம் நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்கிறது. அடுத்ததாக 15 ஆண்டு காலமாக இந்த தொழிலிலே 30 விழுக்காடு டிரைவர்கள் பற்றாக்குறை. இது அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும், ஆளுகின்ற அரசுக்கும் தெரியும், மத்திய அரசுக்கும் தெரியும். இதை எப்படி சரி செய்வது என்று சொன்னால், உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள், இப்ப லைலாண்டு, டாடா, எந்த நிறுவனங்கள், ஐச்சர், இந்த மாதிரி கம்பெனிகள் பல பயிற்சி பள்ளிகளை உருவாக்கி, இப்ப நாமக்கல் ஒரு பயிற்சி பள்ளி இருக்கு, ஒசூர் இருக்கு, சென்னையில மிக விசித்திரம், மிக மிக ஒரு விசாலமான இடத்துல ஒரு 100 ஏக்கர்ல இப்ப கும்மிடிப்பூண்டில் இருக்கு. அந்த மாதிரி இந்த 4 மாவட்டங்கள்லையும்.